கீரைக்காரியும் என் அம்மாவும். காலையில் தெருவில் கீரை விற்றுக்கொண்டு செல்லும் பெண்ணிடம் என் அம்மா, கீரை என்ன விலமா என்றார். ரெண்டு கட்டு பத்து ரூபாமா என்றாள் அந்த பெண். என்னம்மா இவ்வளவு விலை சொல்ற, கட்டு சிறுசதானேயிருக்கு மூணு கட்டு பத்து ரூபாய்க்கு கொடு என்றார் என் அம்மா. இல்லம்மா கட்டாது, காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு தவணைக்கு பணத்தை வாங்கிட்டு சந்தைக்கு போய் கீரை வாங்கிட்டு வந்து அதை பிரிச்சு கட்டி ஆட்டோல போட்டு வந்து பதினொரு மணிக்குள்ள வித்தா தான்மா நாலு காசு பார்க்க முடியும் என்றாள் அந்த பெண். அதெல்லாம் சரிதான், எனக்கு மூணு கட்டு பத்து ரூபாய்க்கு கொடுத்தா கொடு, இல்லனா விடு என்றார் என் அம்மா. முதல் வியாபாரமா, சரி நீ எடுக்கிறதை எடு, கொடுக்கிறது கொடு என்றாள் அந்த பெண். என் அம்மாவும் மூன்று கட்டுகள் பார்த்து பார்த்து எடுத்து கொண்டு பத்து ரூபாய் நோட்டை கொடுத்துவிட்டார். அந்த பெண், இந்த கூடையை கொஞ்சம் தூக்கி விடுங்கம்மா என்றாள். என் அம்மாவும் கூடையை தூக்கி அவள் தலையில் வைக்க, நான் வரேன்மா என்று கூறிவிட்டு நகர்ந்தாள். சற்று தொலைவு கூட சென்றிருக்க மாட்டாள். அப்படியே தலையை பிடித்து கொண்டு கீழே அமர அதை பார்த்த என் அம்மா பதறிப்போய் ஓடினார். அவர் அருகில் சென்று அவளை தூக்கி பக்கத்தில் உள்ள திண்ணையில் அமர வைத்தார். தண்ணீர் கொண்டு போய் கொடுத்தார். அதை குடித்தாள் அந்த பெண். என்னம்மா உடம்பு சரி இல்லையா என்றார் அம்மா. அதெல்லாம் ஒன்னும் இல்லம்மா, கொஞ்சம் தலை சுத்துது அவ்வளவுதான் என்றாள் அந்த பெண். கூடையை சரி செய்து கொண்டு, சரிமா நான் கிளம்புறேன், லேட்டா போனா கீரை விக்காது என்று அந்த பெண் கிளம்ப, கொஞ்சம் இருமா என்று கூறிவிட்டு வீட்டுக்குச் சென்று சற்று நேரத்தில் ஒரு தட்டில் நான்கு இட்லி சட்னியுடன் வந்தார். இந்தமா சாப்பிடு என்று கொடுக்க அதற்கு அந்த பெண் தயக்கமாக, எதுக்குமா இதெல்லாம் என்றாள். நாலு தெருவுக்கு போய் கீரை விற்க வேண்டாமா, உடம்பு தெம்பா இருக்கணும் இல்ல, சாப்பிடு என்றாள் என் அம்மா. என் அம்மாவை பார்க்க ஆச்சரியமாக இருந்தது. சற்று முன் இரண்டு கட்டுக்கு பதில் மூன்று கட்டு கேட்ட அம்மாவா இது என்று. சற்று நேரத்தில் அந்த பெண் சாப்பிட்டு முடித்து கீரை கூடையை தலையில் தூக்கி வைத்துக்கொண்டு, நாளைக்கு வாரேன்மா என்று கிளம்பினாள் அந்த பெண். என் அம்மாவும் வீட்டுக்கு வந்தார். நான் அம்மாவிடம், என்னம்மா நீங்க ஒரு கட்டு கீரைக்கு பேரம் பேசிட்டு நாலு இட்லியை கொடுத்துட்டு வந்தீங்க, இதுக்கு ரெண்டு கட்டு பத்து ரூபாய்க்கே வாங்கி இருக்கலாமே, அவளும் சந்தோஷப்பட்டு இருப்பாளே என்றேன் புரியாமல். அப்படியில்ல தங்கம், ரெண்டு கட்டுக்கு பதில் மூணு கட்டு கீரையை கேட்கிறது வியாபாரம், நாலு இட்லியை கொடுத்தது தர்மம். வியாபாரம் பண்ணும்போது தர்மம் பார்க்க கூடாது, அதே மாதிரி தர்மம் பண்ணும்போது வியாபாரம் பண்ணக்கூடாது என்றாள் என் அம்மா.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி.